தொடர்ந்தும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் காசாவில் ஆரம்பித்து இன்னைக்கு உலகம் முழுவதும் ஒரு பரபரப்பான சூழலை தொடர்ந்து உண்டாக்கி வருவதை நம்ம பார்க்க முடியும். தற்போது கிரீன்லாண்டில் ஒரு சர்ச்சை ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்க்க முடியும். இந்த நேட்டோ நாடுகளில் அமெரிக்காவும் கூட்டணியில் இருக்கிறது. அந்த அமெரிக்காவு தான் நேட்டோவில் கூட்டணியில் இருக்கக்கூடிய டென்மார்க்கினுடைய சுயாட்சி பிராந்தியமாக இருக்கிற கிரீன்லாந்தை தன்னிச்சையாக கைப்பற்றுவதற்கு முயற்சி செய்யக்கூடிய நேரத்தில் கிரீன்லாந்தில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் கருத்து கணிப்பில் கருத்து கேட்பில் எண்பத்தி ஐந்து சதவீதமான கிரீன்லாந்து மக்கள் நாங்கள் டென்மார்க்கோடு தான் இருக்க விரும்புகிறோம், சுயாட்சி பகுதியாக இருக்க விரும்புகிறோமே தவிர எக்காரணம் கொண்டும் அமெரிக்காவோடு சேருவதற்கு நாங்கள் விரும்பவில்லை என்பதை திட்ட தெளிவாகவே உலக மக்களுக்கு பறைசாற்றி இருக்கிறார்கள், சொல்லி இருக்கிறார்கள் என்கிற நிலையிலையும் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வரக்கூடிய பயங்கரமான தாக்குதல்கள் மொத்தமாக யுத்தமாக நடத்தப்பட்டு இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நடந்த நிலையில அது தற்போது ஒரு யுத்த நிறுத்தமாக மாற்றப்பட்டு இன்றோடு நூற்றி ஒன்றாவது நாளை நம்ம கடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலிலும் இன்றைக்கும் தெற்கு காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் மூன்று பாலஸ்தீன அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள், ஏழு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகள் பதிவாகி இருக்கிறது. காசாவினுடைய அப்பாவிகளுக்கு தூய்மையான தண்ணீர் கிடைக்காமல் அவதிப்படுகிறார்கள், மருந்துகள் இல்லை, உணவுகள் இல்லை, ஆடைகள் இல்லை என்கிற நிலையில இந்த நிமிடம் வரைக்கும் ரஃபா பார்டர் ஓபன் பண்ணப்படாமல் ஆயிரக்கணக்கான லாரிகள்ல உணவுகள் ஈஜிப்டினுடைய பார்டர்ல தேங்கி கிடக்கக்கூடிய நேரத்தில் எந்த ஒரு அரபு நாடுகளோ உலகத்தின் எந்த நாடுகளோ இதை விட்டு அந்த மக்களை விடுவித்து அந்த மக்களுக்கு தேவையான உணவுகளையும் மருந்துகளையும் கொண்டு சேர்ப்பதற்குரிய எந்த விதமான அடுத்த கட்ட செயல்பாடுகளையும் முன்னெடுக்காமல் இருக்கிறார்கள் என்பதுதான் மிக மிக வருத்தத்திற்குரிய செயல்பாடாக இருக்கக்கூடிய சூழலை நம்ம பார்க்க முடியும். பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுகிறது, கண்டனங்கள் விடுக்கப்படுகிறது, ஒவ்வொரு நாளும் அறிக்கைகள் விடுக்கப்படுகிறது. உலக நாடுகள் முழுவதும் இது தொடர்ந்தாலும் எந்த விதமான முன்னேற்றமும் காசாவுக்குள் ஏற்படவில்லை. இஸ்ரேல் தொடர்ந்து வரம்பு மீறி கொண்டே இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் தொடர்ந்தும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் காசாவில் ஆரம்பித்து இன்னைக்கு உலகம் முழுவதும் ஒரு பரபரப்பான சூழலை தொடர்ந்து உண்டாக்கி வருவதை நம்ம பார்க்க முடியும். தற்போது கிரீன்லாண்டில் ஒரு சர்ச்சை ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்க்க முடியும். யமனில் பிரச்சனையாக இருக்கிற அதே நேரம் சூடானில் அதே நிலை இருக்கிறது, அதே போன்று சோமாலிலாண்டில் அதே நிலை இருக்கிறது. இப்படி உலகம் முழுவதும் பரபரப்பான சூழல்களுக்கு மத்தியில் தான் கிரீன்லாண்டையும் நாங்கள் கைப்பற்றப் போகிறோம் என்கிற அறிவிப்பை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விடுத்திருக்கிறார். ஆல்ரெடி வெனிசுவேலாவுக்குள்ள புகுந்து வெனிசுவேலாவினுடைய அதிபர் நிக்கோலஸ் மதுரோவையும் அவருடைய மனைவியையும் அவங்க கடத்திக்கிட்டு போயிருந்தாங்க. அதை தாண்டித்தான் ஈரான் மேலையும் கிரீன்லாந்து மேலையும் ஒரு கண்ணை வைத்து ஒரு பரபரப்பான சூழலை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உண்டாக்கி கொண்டே இருக்கிறார். இந்த நிலையில தான் கிரீன்லாண்டை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது என்று டென்மார்க் சொல்லுகிற அதே நேரத்தில் டென்மார்க் ஆல்ரெடி நேட்டோவில் உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. நேட்டோ நாடுகள் என்று சொல்லி இருக்கிறாங்க. இது இராணுவ கூட்டமைப்பு. இந்த நேட்டோ இராணுவ கூட்டமைப்புக்குள்ள எந்த நாட்டின் மேலே யார் தாக்குதல் நடத்தினாலும் அந்த நாட்டை பாதுகாக்கிறதுக்கு நேட்டோ கூட்டணி நாடுகள் போகணுங்கிறது அந்த நேட்டோவினுடைய ஒப்பந்த விதியாகவே இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த நேட்டோ நாடுகளில் அமெரிக்காவும் கூட்டணியில் இருக்கிறது. அந்த அமெரிக்காவு தான் நேட்டோவில் கூட்டணியில் இருக்கக்கூடிய டென்மார்க்கினுடைய சுயாட்சி பிராந்தியமாக இருக்கிற கிரீன்லாந்தை தன்னிச்சையாக கைப்பற்றுவதற்கு முயற்சி செய்யக்கூடிய நேரத்தில் கிரீன்லாந்தில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் கருத்து கணிப்பில் கருத்து கேட்பில் எண்பத்தி ஐந்து சதவீதமான கிரீன்லாந்து மக்கள் நாங்கள் டென்மார்க்கோடு தான் இருக்க விரும்புகிறோம், சுயாட்சி பகுதியாக இருக்க விரும்புகிறோமே தவிர எக்காரணம் கொண்டும் அமெரிக்காவோடு சேருவதற்கு நாங்கள் விரும்பவில்லை என்பதை திட்ட தெளிவாகவே உலக மக்களுக்கு பறைசாற்றி இருக்கிறார்கள், சொல்லி இருக்கிறார்கள் என்கிற நிலையிலையும் தொடர்ந்தும் நாங்கள் கிரீன்லாந்தை எதிர்வருகிற ஜூன் மாதத்துக்குள்ளாக விலைக்காவது வாங்கிய தீருவேன் என்கிற விடாப்பிடியான கருத்துக்களை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். இந்த நேரத்தில் தான் கிரீன்லாந்துக்கு நேட்டோவுடைய உறுப்பு நாடுகள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் இராணுவத்தை அனுப்பியிருக்கிறோம்ங்கிற செய்தியை நீங்கள் பரபரப்பாக பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அது பெரிய இராணுவத்தை எல்லாம் அனுப்பல, ஒரே ஒரு விமானம், அந்த விமானத்தில் ஃபோர்ஸஸ் போய் இறங்கியிருக்கிறாங்க. இந்த ஒரு விமானத்தில் போய் இறங்கின ஃபோர்ஸஸ்னால கிரீன்லாந்தை காப்பாற்றிட முடியுமா அல்லது அமெரிக்காவோட சண்டையிட்ட முடியுமா என்கிற கேள்விகள் எழக்க எழக்கூடிய சூழல்ல, அதிலும் எப்படி எந்தெந்த நாடுகள் அனுப்பி இருக்கிறார்கள்ங்கிறத பார்த்தோம்னு சொன்னாலே ரொம்ப கேவலமான நகைப்புக்குரிய ஒரு காரியமாக இருக்கும். ஏன்னா எந்த நாடுகளும் அமெரிக்காவிடமிருந்து இன்னொரு நாட்டை பாதுகாக்காது என்பதற்கு இதுதான் மிகச்சிறந்த சான்றாகவும் இருக்கிறது. ஏன்னா அமெரிக்கா இந்த நாட்டுக்கு அட்டாக் பண்ணாங்கன்னா அவங்க வருவாங்க இவங்க வருவாங்கன்றது இருக்குல்ல. ஈவன் ஈரானுக்கு அடித்தா கூட சீனாவோ ரஷ்யாவோ வரப்போவதில்லை. ஆல்ரெடி சிரியாவில் பஷர் அல் அசாதினுடைய ஆட்சி கவிழ்க்கப்படுகிற நேரத்தில் சீனாவும் ரஷ்யாவும் வரலைங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். இப்படி எந்த நாடும் இன்னொரு நாட்டுக்கு உதவுவதற்காக சண்டைக்குள்ள தானாக இழுபட்டு வரமாட்டாங்க. இப்போ நேட்டோ நாடுகள் கிரீன்லாந்தை காப்பாற்றுறதுக்காக இராணுவத்தை அனுப்பினதாக சொல்லப்படுகிறது. எந்தெந்த நாடு எவ்வளவு லட்சக்கணக்கில் இராணுவத்தை அனுப்பியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிரான்ஸ்ல இருந்து மொத்தமாக பதினைந்து சோல்ஜர்ஸ் தான் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். கிரீன்லாந்தை பிரான்சினுடைய பதினஞ்சு இராணுவத்தை சேர்ந்தவன் காப்பாற்றிடுவானா?
பதினஞ்சு சோல்ஜர்ஸ் அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. ஜெர்மன்ல இருந்து பதிமூணு சோல்ஜர்ஸ் மாத்திரமே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். ஸ்வீடன் தன்னுடைய மூணே மூணு சோல்ஜர்களை அனுப்பியிருக்கிறது. நார்வே ரெண்டு பேர் அனுப்பியிருக்கிறாங்க. ஃபின்லாந்து ரெண்டு சோல்ஜர் அனுப்பியிருக்கிறாங்க. யூகே ஒரே ஒரு ஆள் அனுப்பியிருக்கிறது. இதே நேரத்தில் நெதர்லாந்து சார்பாக ஒரே ஒரு ஆபீசர் போயிருக்கிறார் என்கிற செய்திகள் மாத்திரம்தான் பார்க்க முடிகிறது. இப்படி கிரீன்லாந்துக்கு அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய படைகளுடைய எண்ணிக்கை எடுத்துக்கிட்டீங்கன்னாலே இவ்வளவு தான். கூட்டி கழிச்சு பார்த்தா நூறு பேர் கூட கிடையாது. இதை ஒரு எச்சரிக்கையாக ஒரு அடையாளமாகத்தான் அனுப்பியிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அடையாளத்தை தாண்டியும் அவர்கள் எதையும் செய்ய முடியாது. எனவே கிரீன்லாந்தை விலை கொடுத்து வாங்குவனுங்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அவர் யுத்தம் பண்ணியே கிரீன்லாந்தை கைப்பற்றினா கூட இந்த நாடுகளால் எதுவும் செய்ய முடியாது. இதுதான் யதார்த்தமான கள நிலவரமாக இருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு கடிதத்தை நார்வேயினுடைய பிரதமருக்கு அனுப்பியிருக்கிறார். நார்வேயினுடைய பிரதமருக்கு அவர் அனுப்பியிருக்கக்கூடிய கடிதத்தில் நொபேல் பரிசு தனக்கு கிடைக்காதது தொடர்பாக வெளிப்படையாகவே காட்டமான ஒரு அறிவிப்பை அவர் விடுத்திருக்கிறார். குறிப்பாக நார்வேயினுடைய பிரதமர் ஜொனாஸ் காஹருக்கு அவர் அனுப்பியிருக்கக்கூடிய கடிதத்தில் என்ன சொல்றாருன்னு கேட்டால், நார்வே நோபல் குழுவால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நோபல் பரிசு எனக்கு கிடைக்காமல் போய்விட்டது, எனக்கு நீங்க அதை தரல, அமைதியை பற்றி மாத்திரமே சிந்திச்சுக்கு இருக்கக்கூடிய நிலையில நான் இப்ப இல்லை, அந்த கட்டாயம் எனக்கு கிடையாது, எனவேதான் கிரீன்லாந்தை நான் கைப்பற்றிய தீருவேன் அப்படிங்கிறாரு. என்னன்னா, எனக்கு நீங்க அமைதிக்கான நொபேல் பரிசை தருவீங்கன்னு எதிர்பார்த்தேன், நீங்க தரல. நீங்க தரலன்னும் போது நான் அமைதியை பற்றி மட்டும் ஏன் யோசிச்சுக்கிட்டு இருக்கணும்? எந்த நாட்டுக்குன்னா நான் அடி அடின்னு அடிப்பேன், அடிச்சு போட்டு கைப்பற்றிக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன். நீங்கள் தான் எனக்கு நொபேல் பரிசு தரலல்ல. இது நம்ம சின்ன பசங்க சண்டை பிடிச்சிக்கிருவாங்கல்ல, நீ எனக்கு சாக்லேட் தரலப்பா, அதனால தான் நான் உன் கன்னத்தில் அடித்தேன். இந்த மாதிரி என்ன பண்ணுறான்னு கேட்டால் கிறுக்கு முத்தி போய் இந்த மாதிரி நார்வேயினுடைய அதிபருக்கு அவர் கடிதம் அனுப்பியிருக்கிறது மட்டுமல்லாமல் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், கிட்டத்தட்ட எட்டு அல்லது அதற்கு மேற்பட்ட யுத்தங்களை நான் நிறுத்தி இருக்கிறேன், ஆனாலும் உங்கள் நாடு எனக்கு நோபல் பரிசை தரமாட்டோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எனவே எனக்கு எக்காரணம் கொண்டும் அமைதியை பற்றி மட்டும் சிந்திக்க வேண்டிய தேவை கிடையாது என்று சொல்லி தன்னுடைய முத்திப்போன பைத்தியக்காரத்தனத்தை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடிதம் மூலமாகவே சொல்லியிருக்கிறாருங்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் தான் ஈரான் மேலே அடுத்ததாக ஒரு பயோவார் அல்லது சைபர் அட்டாக்கை பண்ணுவதற்கு அமெரிக்கா தயாராக கூடும் என்கிற செய்திகளை இன்றைக்கு ப்ளூம்பர்க் உள்ளிட்ட மிக பிரபலமான ஊடகங்கள் ஒரு செய்தியாக ஆக்கியிருப்பதை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா ஈரானுக்குள்ள நேரடியாக அமெரிக்காவினுடைய படைகள் செல்ல மறுத்துவிட்டன. நம்ம ஒரு நீண்ட நெடிய யுத்தத்தை சந்திக்க வேண்டி வரும், பல ஆண்டுகள் ஈரானோட சண்டையிட வேண்டி வரும். குறிப்பாக ஈரானிடத்துல மூவாயிரத்துக்கு மேற்பட்ட பேலிஸ்டிக் மிசைல்ஸ் இருக்கிற காரணத்தினால அவர்கள் நம்முடைய எல்லா எல்லைகள் மீதும் தாக்குதல்களை நடத்துவார்கள். எனவே இன்னொரு யுத்தத்திற்கு நம்ம இழுபட முடியாது என்று சொல்லி நேரடியாக ஈரானுக்குள்ள சண்டையிடுவதற்கு அமெரிக்காவினுடைய படைகள் மறுத்துவிட்டன. மிக தெளிவாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு சொல்லிட்டாங்க, ஈரான்ல இப்ப சண்டையிடுகிற நிலைமையில நம்ம படைகள் கிடையாது அப்படின்ட்டாங்க.
எனவேதான் அடுத்த கட்டமாக ஏன் நாம் ஒரு பயோவார் அல்லது ஒரு சைபர் அட்டாக்கை நம்ம யோசிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. இதை கூட ஈரான் எதிர்பார்க்காமல் இருக்காது என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். அடுத்ததாக அவங்க ஒரு சைபர் அட்டாக் பண்ணுவாங்க அல்லது பயோவாரனுக்கு போவாங்க. அப்படி போனால் அதை எப்படி எதிர்கொள்வது என்பதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று ஐஆர்ஜிசி இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஈரான் ஓரளவுக்கு தன்னுடைய நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை கட்டுப்படுத்தி இருக்கிறது என்கிற செய்திகளையும் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இது தொடர்பான செய்திகளை நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். ஒரு சில முக்கியமான பர்சனல் வேலை பளு காரணமாக வீடியோக்கள் கொஞ்சம் தாமதமாக வந்து கொண்டிருக்கிறது. ஓரிரு நாட்களுக்குள்ளாக வழமை போன்ற வீடியோக்களை அதிகமாகவும் நிறைய தகவல்களோடும் ஏர்லியாகவும் நம்ம தர்றதுக்கு முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதற்கு அருள் புரிய வேண்டும். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாகிறது அவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.